அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் தூங்கும் பொழுது ஓதக்கூடிய துவாக்கள். பிஸ்மிக்க அமூத்து வஹையா, ஆதாரம் புகாரி 6312இல், அல்லது அல்லாஹும்மா பிஸ்மிக்க அமூத்து வஹையா, ஆதாரம் புகாரி 6325, 6324, 6314 பதிவாகியுள்ளது. அல்லது பிஸ்மிக்கல்லாஹும்மா அமூத்து வஹையா, ஆதாரம் புகாரி 6324இல், அல்லது அல்லாஹும்மா பிஸ்மிக்க ஹையா வமூத்து, ஆதாரம் புகாரி 7394இல், அல்லது அல்லாஹும்மா பிஸ்மிக்க ஹையா வபிஸ்மிக்க ஹமூத்து, ஆதாரம் முஸ்லீம் 4886, அல்லது பிஸ்மிக்க நமூத்து வனஹையா, ஆதாரம் புகாரி 7395இல் பதிவாகியுள்ளது. அதாவது பிஸ்மிக்க நமுத்து வனஹியா, ஆதாரம் புகாரி 7395இல் பதிவாகியுள்ளது. அல்லாஹும்மா பிஸ்மிக்க ஹையா வபிஸ்மிக்க ஹமூத்து, ஆதாரம் முஸ்லீம் 4886இல் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நான் தூங்கும் பொழுது இந்த துவாக்கள் ஏதாவது ஒன்றை ஓதுவோமாக, சைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேடுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.